Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.1 10வது கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRின் ஒத்த பக்கங்களின் விகிதம் 2/3 என அமையுமாறு ஒரு vadivotha mukkonam வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அளவு காரணி 2/3 லெஸ் தேன் 1ன்னு சொல்லி நமக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது நமக்கு ஒரு முக்கோணம் PQR இருக்குது. அந்த முக்கோணம் PQRக்கு ஒரு vadivotha mukkonam வந்து நம்ம வரைகிறோம். அந்த vadivotha முக்கோணம்னாலே நமக்கு தெரியும் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். அந்த ரெண்டு முக்கோணங்களுக்கும் ஒத்த பக்கங்களின் விகிதம் என்னவா இருக்கும் அப்படின்னா 2/3 அமையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. 2/3ங்கிறது லெஸ் தேன் 1, அதாவது இந்த 2/3 மதிப்பு வந்து ஒன்றை விட குறைவாக இருக்கும். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRக்கு vadivotha முக்கோணமானது உள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வந்து உதவி படத்தில் வரைஞ்சிருக்கிறோம். அந்த முக்கோணத்திற்கு PQR அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து 2/3 லெஸ் தேன் 1, அதாவது ஒன்றை விட குறைவான எண்ணாக இருந்தால் இந்த கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRக்கு vadivotha முக்கோணமானது உட்பகுதியில் அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு அமையக்கூடிய vadivotha mukkonam இதுவாக தான் இருக்கும். இது P ஆக இருந்ததுன்னா இது Q dash, இது R dash. vadivotha mukkonam PQ dash R dash வந்து நம்ம வரைய போகிறோம். அதற்கு வந்து நமக்கு அந்த முக்கோணத்திற்கு எந்த அளவுகளுமே கொடுக்கப்படலை. நமக்கு கொடுத்துருக்கிற ஒரே குறிப்பு 2/3ங்கிற ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம முக்கோணம் எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு அளவுகள் எதுவுமே கொடுக்கப்படாததுனால நம்ம ரஃப் அளவுகளோட PQR அப்படிங்கிற ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சுக்கிறோம். இந்த முக்கோணத்திற்கு நம்ம PQR அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கிறோம். முக்கோணம் PQR வரைந்தாச்சு. இப்போ வந்து நம்ம vadivotha mukkonam PQ dash R dash கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு P புள்ளி இந்த முக்கோணத்திற்கு தெரியும். Q dash மற்றும் R டேஸ்ங்கிற ரெண்டு புள்ளிகளை மட்டும்தான் நம்ம குறிக்கணும். அதற்கு நமக்கு ஒரே ஒரு குறிப்பு தான் கொடுத்துருக்குறாங்க, ஒத்த பக்கங்களின் விகிதம் 2/3 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த PQ அப்படிங்கிற பக்கத்தை 3 சம பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா 3ங்கிறத நம்ம எதுல இருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஒத்த பக்கங்களின் விகிதங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய எண் PQங்கிற பக்கத்தை 3 சம பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா அதுல 2 பகுதியை மட்டும் பக்க அளவாக கொண்ட PQ dash அப்படிங்கிற பக்கத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா குறுங்கோணத்துல ஒரு கோடு வந்து இந்த சைடு வரைய போறோம். Pங்கிற புள்ளியிலிருந்து குறுங்கோணத்துல ஒரு பக்கம் வந்து வரைகிறோம். இந்த பக்கத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுல 3 சம பாகங்களாக பிரிக்கிறோம். இங்க வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒத்த பக்கங்களின் விகிதம் 2/3ங்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய பெரிய எண்ணான 3 பாகங்களாக இந்த கோட்டை வந்து நம்ம பிரிக்கிறோம். ஸோ 3 அளவு மாத்தாம நம்ம ஒரே அளவுல 3 பகுதிகளாக பிரிக்கிறோம். இதுல பெயர் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா இதற்கு P dash, இது P, so இது P1, இதை P2, இதை P3ன்னு சொல்லி நம்ம குறிச்சுக்கிறோம். இந்த P3 அப்படிங்கிற இந்த புள்ளியை Q ஓட நம்ம இணைச்சுக்கிறோம்.
இப்போ நம்ம இந்த PQங்கிற பக்கத்தை 3 பாகங்களாக பிரிச்சுக்கிறோம். ஸோ இதிலிருந்து 2 பாகத்தை மட்டும் பக்க அளவாக கொண்ட ஒரு பக்கம் வந்து இந்த சைடு நம்ம வரையணும். Q dash மற்றும் R டேஷ்ங்கிற புள்ளியை அதற்காக நம்ம கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா P3 அப்படிங்கிற இந்த புள்ளியிலிருந்து பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்துக்கிறோம். இது வந்து நமக்கு பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்து நம்ம ஒரு வில் வெட்டிக்கிறோம். இந்த கோட்டில் வந்து வெட்டிக்கிறோம். நம்ம இதே அளவை மாற்றாம P2ல இருந்து ஒரு கோடு, ஒரு வில் வெட்டிக்கிறோம். P2ல இருந்து இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவை மாற்றாம ஒரு வில் வெட்டிக்கிறோம். இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த அளவை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வில்லானது இங்கே வெட்டக்கூடிய இந்த அளவை காம்பஸில் நம்ம அளவாக எடுத்துக்கிட்டு இந்த அளவை வச்சு இந்த வில்லுலையும் ஒரு வெட்டு வெட்டுறோம். ஸோ இப்போ இந்த இடம் வந்து நமக்கு ஜாயின் ஆகிற இந்த புள்ளியை மார்க் பண்ணிக்கிறோம். இந்த புள்ளியை நம்ம PQங்கிற இந்த கோட்டோட போய் ஜாயின் பண்ணுறோம். P2ங்கிற இந்த புள்ளியையும் இந்த ரெண்டு வில்லும் வெட்டக்கூடிய இடத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடு வரைகிறோம். இந்த கோடானது PQங்கிற கோடுல எங்கே போய் வெட்டுதோ இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான Q dash. இப்போ நம்ம Q டேஸ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம R டேஸ்ங்கிற புள்ளியை கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கும் நம்ம இதே மெத்தடை தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ Qல இருந்து Q டேஸ்க்கு உள்ள அளவுல பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்து ஒரு வில் வெட்டிக்கிறோம். அதே அளவை மாற்றாம Q டேஸ்ல இருந்தும் ஒரு வில் வந்து நம்ம வெட்டிக்கிறோம். இப்போ நம்ம இந்த வில்லினுடைய அளவு, அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த QRங்கிற பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த அளவை எடுத்து அதே அளவை இந்த வில் மேலே வெட்டும்போது நமக்கு ஒரு புள்ளியில அது வந்து சந்திக்கும். ஸோ இந்த புள்ளியையும் Q டேஸையும் இணைத்து ஒரு கோடு வந்து PR வரைக்கும் வரைகிறோம். இந்த கோடானது PRங்கிற பக்கத்துல வெட்டக்கூடிய இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான R dash. இப்போ நமக்கு தேவையான PQ dash R dash அப்படிங்கிற vadivotha mukkonam நமக்கு 2/3 அப்படிங்கிற ஒத்த பக்கங்களின் விகிதத்தோட கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். முக்கோணம் PQRக்கு PQ dash R dash அப்படிங்கிறது நமக்கு ஒரு vadivotha mukkonam. அதுவும் அளவு காரணி 2/3, அதாவது ஒத்த பக்கங்களின் விகிதம் 2/3 அப்படின்னு சொல்லி வைத்து நம்ம இந்த vadivotha முக்கோணத்தை வரைஞ்சிருக்கிறோம். ஸோ முக்கோணம் PQR வந்து எதற்கு வடிவொத்தது அப்படின்னா முக்கோணம் PQ dash மற்றும் R dash. நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணம் PQRக்கு vadivotha mukkonam வரைய சொல்லியிருக்கிறாங்க. ஒத்த பக்கங்களின் விகிதம் 2/3 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வேற அளவுகள் எதுவுமே கொடுக்கல.
ஸோ நம்ம PQR அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை ரஃப்பாக வரைஞ்சுக்கிறோம். வரைஞ்சிட்டு PQங்கிற பக்கத்தை நமக்கு கொடுக்கப்பட்ட விகிதத்தில் இருக்கக்கூடிய பெரிய எண்ணான 3 சம பாகங்களாக பிரிக்கிறோம். இந்த 3 சம பாகங்களில் 2 பாகம், 3ல் 2 பாகம் பக்க அளவாக கொண்ட PQ dash R dash அப்படிங்கிற முக்கோணத்தை தான் நம்ம vadivotha mukkonama வரைகிறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஒத்த பக்கங்களின் விகிதத்தில் வச்சு தான் நம்ம இந்த அளவுகளை எல்லாத்தையுமே எடுக்கிறோம். 3 ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்கிறோம். அந்த 3ல் 2 பாகத்தை பக்க அளவாக கொண்ட PQ dash R டேஸை நம்ம வரைகிறோம். அந்த Q dash மற்றும் R டேஸ்ங்கிற புள்ளிகளை குறிக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்துகிறோம்.